கல்யாணி ஆடம்பரத்தை விரும்பும் பெண். அவள் நினைப்பதை அடைய வேண்டும் என நினைப்பவள். அவள் அம்மா அப்பாவின் சொல்லுக்கு துளி அளவு கூட மதிப்பு தராதவள். கல்யாணி அவர்களுக்கு ஒரே பெண்ணாக இருப்பதால் ஓரளவுக்கு மட்டுமே கண்டித்து வளர்த்தனர். சிவா தன் அப்பா அம்மாவை நேசிப்பவன், அவர்களை மதிப்பவன். அவனை சுலபமாக ஏமாற்றிவிடலாம். அந்த அளவிற்கு நல்ல குணமுடையவன். சிவா அவனுடைய பைக்கில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். அப்போது எதிரே வந்த கல்யாணி போனில் பேசியபடியே ரோட்டை கடக்க சிவாவின் பைக்கில் மோதி இருவரும் கீழே விழுந்து விட்டனர். கல்யாணியின் போன் உடைந்து விட்டது. அதனால் கல்யாணி சிவாவிடம் சண்டைக்கு போக சிவா அவளை சமாதானம் செய்து பார்த்தான். அவள் சமாதானம் ஆகாததால் எனக்கு வேற போன் வாங்கி கொடு என்று அவனிடம் சண்டையிட்டாள். பக்கத்தில் நின்றவர்கள் எல்லாம் கல்யாணி பெண் என்பதால் அவளுக்குத்தான் சாதகமாக பேசினார்கள். கூட்டம் அதிகமாக சேர்ந்ததால் சிவா புதிய போன் வாங்கித் தருவதாக சொன்னான். அதனால் கூடியிருந்த கூட்டம் கலைந்து சென்றதும் கல்யாணி சிவாவின் போன் நம்பரை வாங்கி கொண்டாள். பைக்கில் இருந்து சிவா கீழே விழுந்ததில் அவன் முழங்கால் அடிபட்டு வேலைக்கு செல்லாமல் வீட்டிற்கு திரும்பிவிட்டான். சிவா வீட்டிற்கு வந்ததும், ஏம்பா வேலைக்கு போகலையா என அவனுடைய அப்பா அம்மா கேட்க அவன் நடந்ததை சொன்னான். அதை கேட்டு அவனுடைய அப்பா அம்மா வருத்தப்பட்டனர். சிவா கல்யாணிக்கு எப்படி போன் வாங்கி தரப் போகிறோம் என கவலையாக இருந்தான். வீட்டிற்கு சென்ற கல்யாணி ரோட்டில் நடந்ததை யோசித்து பார்த்தாள். தவறு அவள் மேல்தான் உள்ளது என்பதை உணர்ந்து சிவாவுக்கு போன் பண்ணினாள். அவன் போனை எடுத்ததும் சிவாதானே என்று கேட்டதும், ஆமாங்க சிவாதான், நீங்க யாரு என்று அவன் கேட்டான். நான் கல்யாணி, காலையில ஆக்சிடென்ட் ஞாபகம் இருக்கா என கேட்டதும், ம் ஞாபகம் இருக்கு, நான் சம்பளம் வாங்கினதும் உங்களுக்கு ஃபோன் வாங்கி தர்றேன் என சொன்னதும், இல்லைங்க பரவாயில்ல, என் மேலே தான் தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க என்று கல்யாணி சொன்னதும் சிவா கல்யாணியின் நல்ல மனதை நினைத்து சந்தோஷப்பட்டான். உங்களுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சா என அவள் மீண்டும் கேட்க, பரவாயில்லங்க என அவன் சொன்னதும் அவர்களின் பேச்சு இப்படியே போனில் வளர்ந்தது. இருவரது மனமும் ஆசையை வளர்த்து கொண்டது. கல்யாணிக்கு சிவாவின் மீது அதிக காதல் இருந்ததால் அவனை எப்படியாவது கல்யாணம் செய்ய வேண்டுமென ஆசைப்பட்டாள். அதனால் அவனை நேரில் ஒரு முறை பார்க்கலாம் என சேலை கட்டி சிவாவின் வீட்டிற்கு சென்றாள். கல்யாணியை சேலையில் பார்த்ததும் சிவா அவள் மீது அதிகமாக காதல் வயப்பட்டான். சிவாவின் அப்பா அம்மாவிற்கும் கல்யாணியை ரொம்ப பிடித்திருந்தது. கல்யாணியின் ஒவ்வொரு பார்வையிலும் காதல் தெரிந்தது. அதனால் அவளிடம் தன் காதலை சொல்லலாம் என முடிவெடுத்தான் சிவா. கல்யாணியும் அவன் எப்போது காதலை சொல்வான் என எதிர்பார்த்தாள். சிவா காதலிப்பதாகச் சொன்னதும் அவனை உடனே ஏற்றுக்கொண்டாள். கல்யாணி தன் அப்பா அம்மாவிடம் தன்னுடைய காதலை பற்றி சொன்னதும் அவளுடைய அப்பா, அந்த பையனை வர சொல்லு, நான் பார்க்கணும் என்று சொன்னதும் உடனே சிவாவிற்கு ஃபோன் பண்ணி அவனை வீட்டிற்கு வரச் சொன்னாள். சிவாவை பார்த்த கல்யாணியின் அப்பா, என் பொண்ணை பத்தி நல்லா தெரியுமாப்பா என கேட்க, தெரியும் என சிவா வேகமாக தலையாட்டினான். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் தலையாட்டும் போதுதான் தெரிந்தது தன் மகள் சிவாவை ஏன் காதலித்தாள் என்று. பிறகு சிவாவை பார்த்து, என் பொண்ணு பிடிவாதக்காரி, எல்லாத்துக்கும் அதிகமாக ஆசைப்படுவா. அவளை பெத்த எனக்கே அவள்கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும். கோவத்தில் எடுத்தெறிஞ்சு பேசுவா. அவளை நீங்கள் கல்யாணம் பண்ணா அவ நல்லா இருப்பா, ஆனால் உங்கள் நிம்மதி போயிரும். வேண்டாம்ப்பா அந்த கல்யாணம், நீங்கள் வேற நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று சொன்னதும், ஏன் சார் என்னை உங்களுக்கு பிடிக்கலையா? நான் கல்யாணியை நல்லா பார்த்துக்கிறேன் சார் என்று அவள் அப்பாவிடம் அவன் கெஞ்சியதும் சிவா தன் மகள் மீது அதிக அன்பு வைத்திருப்பதை தெரிந்து கொண்ட கல்யாணியின் அப்பா அவர்கள் கல்யாணத்திற்கு சம்மதம் சொன்னார். சிவாவும் கல்யாணியும் மிகவும் சந்தோஷமாக திருமணம் செய்து கொண்டனர். அவர்களின் திருமண வாழ்க்கை இரண்டு மூன்று மாதம் வரை சந்தோஷமாக இருந்தது. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஈசல் வந்தது போல ஏதாவது ஒரு பிரச்சனையும் வாக்குவாதமும் அவர்களிடம் இருந்து கொண்டிருந்தது. சிவாவின் வருமானம் குறைவாக இருப்பதால் கல்யாணியால் அதிகமாக செலவு செய்ய முடியவில்லை. அதனால் அதிகமாக செலவு செய்வதாக சிவாவும் குறைவாகத்தான் செலவு செய்வதாக கல்யாணியும் மாறி மாறி சண்டை போட்டு கொண்டனர். அந்த சண்டை ஒரு நாள் பெரியதாக மாற கோவித்து கொண்டு கல்யாணி தன் அப்பா வீட்டிற்கு கிளம்பினாள். சிவா தன் மனைவியின் மீது அதிகமாக அன்பு வைத்திருப்பதால் அவளை போக வேண்டாம் என தடுத்தான். அவள் கேட்காமல் தன் அப்பா வீட்டிற்கு சென்று விட்டாள். சரி, ஏதோ ஒரு கோபத்தில் போகிறாள், இரண்டு மூன்று நாள் கழித்து திரும்பி வந்து விடுவாள் என நினைத்து அமைதியாக இருந்தான். ஆனால் ஐந்து நாட்களுக்கு மேலாகியும் அவள் வராததால் அவளை கூப்பிட அவன் மாமியார் வீட்டிற்கு சென்றான். கல்யாணியை கூப்பிட்டு பார்த்தான். அதற்கு அவள், உன் வீடு வசதியா இல்லை, நீ வேற வீடு கட்டு, நான் உன் கூட வாழ வர்றேன், இல்லைனா என்னைய மறந்துரு என சொன்னதும் தன் மாமனாரை பார்த்து, என்ன மாமா இவ இப்படி பேசுறா என சிவா கேட்டதும் அவர், இதுக்கு தான்ப்பா நான் உங்ககிட்ட முதல்லையே சொன்னேன் வேணாம்னு, இவ ஒரு பிடிவாதக்காரி, நீங்க தான் உங்க வாழ்க்கையை பார்த்துக்கணும் என்று சிவாவிடம் மாமனார் சொன்னார். சிவா அவன் மனைவியிடம் எவ்வளவோ கெஞ்சியும் அவள் வர மறுத்துவிட்டாள். மன வருத்தத்தோடு அவன் வீட்டிற்கு சென்றான். தன் காதல் மனைவியை அழைத்து வர புது வீடு கட்டுவதுதான் ஒரே வழி என நினைத்து தன் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள நிலத்தை சுத்தம் செய்தான். அப்போது ஒரு இரும்பு பெட்டி ஒன்று இருந்தது. இது எதுக்கு பழைய இரும்பு பெட்டி என அதை வேகமாக தூக்கி எறிந்தான். அந்த பெட்டி தரை மீது விழுந்த வேகத்தில் லேசாக திறந்து அதிலிருந்து ஏதோ மின்னியது. வேகமாகச் சென்று அதை எடுத்து தன் வீட்டிற்குள் சென்று பார்த்தான். அத்தனையும் அக்கால தங்க நகைகள். அவ்வளவு நகைகளை பார்த்ததும் அவன் மிகவும் சந்தோஷமாக இந்த நகைகளை பார்த்தால் கல்யாணி தன்னுடன் வாழ வந்து விடுவாள் என நினைத்தான். பிறகு கொஞ்சம் யோசித்தவன் அவள் கேட்ட வசதியான வீட்டை கட்டிவிட்டு அவளை அழைத்து வரலாம் என முடிவு செய்து யாருக்கும் சந்தேகம் வராதவாறு ஒவ்வொரு நகையாக விற்று வீட்டை மெதுவாக கட்ட ஆரம்பித்தான். வீடு கட்ட உனக்கு பணம் எப்படி வந்தது என யாராவது கேட்டால் வட்டிக்கு வாங்கித்தான் வீடு கட்டுகிறேன் என சிவா சொன்னதும் அவர்கள், அட முட்டா பயலே, வட்டிக்கு வாங்கி வீடு கட்டுனா அந்த வீடை வித்து தாண்டா வட்டியை கட்டணும் என்று சொல்லி திட்டிச் செல்வார்கள். அதை சிவா சிரித்த முகத்தோடு கடந்து செல்வான். ஒரு சில மாதங்களில் அழகான வீடு கட்டி முடிக்கப்பட்டது. தன் மனைவி கல்யாணியிடம் சென்று நடந்த உண்மையெல்லாம் சொன்னால் அவள் கண்டிப்பாக அவனுடன் வாழ வருவாள் என நினைத்து அவளை பார்க்க வேகமாகச் சென்றான். அவன் சென்ற வழியில் ஒருவர், எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சு பொண்டாட்டி கையில கொடுத்தாலும் பத்தலை பத்தலைன்னு தான் சொல்றா. அம்மா பார்த்த பொண்ணையே கட்டியிருக்கலாம், ஆசைப்பட்ட பொண்ணுன்னு கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே வீணா போச்சு என புலம்பியபடியே சிவாவை கடந்து செல்ல அதை கேட்ட சிவா கொஞ்ச நேரம் யோசித்தான். கல்யாணியிடம் சென்று, நீ கேட்ட மாதிரியே வீடு கட்டிட்டேன் என்று அவளை தன் வீட்டிற்கு கூப்பிட்டான். அதற்கு அவள், வீடு எப்படி கட்டின என்று கேட்டதும், கடன் வாங்கித்தான் கட்டினேன் என்று அவன் சொன்னான். அந்த கடனை போய் முதல்ல அடைச்சிட்டு வா என்று வர மறுத்துவிட்டாள். ஒரு ஆறு மாதம் கழித்து கடனை அடைச்சிட்டேன், இப்பயாவது வா என கல்யாணியை கூப்பிட்டான். அவள் அப்போதும் வர மறுத்துவிட்டாள். கோபமடைந்த சிவா, என் கூட வாழ விருப்பமா இல்லையா என கோபமாக கேட்டதும், எனக்கு உன் கூட வாழ பிடிக்கல, உன்கிட்ட பண வசதி இல்லை, என்னைய விற்று, தெரியாம உன் மேல ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன் என கோபமாக கத்தினாள். கல்யாணி இப்படி கத்தியதும், என் கூட வாழ பிடிக்கலையில, அப்ப அதை ஒரு பேப்பர்ல எழுதி எனக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு கையெழுத்து போட்டுக்கொடு என்றதும் கல்யாணி உடனே எழுதி கொடுத்து விட்டாள். அதை வாங்கிய சிவா அவளை திரும்பி கூட பார்க்காமல் தன் வீட்டிற்கு வந்துவிட்டான். சில நாட்கள் மன வருத்தத்தோடு சுற்றி தீர்ந்தான். அப்போது தன்னுடன் படித்த ஒரு பெண்ணை வழியில் பார்த்தான். அவளிடம் நலமும் விசாரித்தான். அதற்கு அவள் கல்யாணம் முடிந்த இரண்டு நாள்ல கணவன் இறந்து விட்டதாகவும் அதனால் தன் மீது ராசி இல்லாதவள் என்ற முத்திரை குத்தப்பட்டதாகவும் கண்ணீரோடு சொன்னாள். அதனால் தன்னுடைய வாழ்க்கையே வீணாகிவிட்டதாக அழுதாள். இதை கேட்ட சிவா கொஞ்சமும் யோசிக்காமல், என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று அந்த பெண்ணிடம் கேட்டான். சிவா கேட்டது கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தாலும் மனதிற்குள் அவள் சந்தோஷப்பட்டாள். பிறகு கண்ணீரோடு சிவாவை திருமணம் செய்ய சம்மதம் தெரிவித்தாள். சிவா அவளை திருமணம் செய்து புதிய வீட்டில் குடியேறினான். அவள் வீட்டிற்கு வந்த நேரம் எல்லாம் நல்லபடியாகவே நடந்தது. சிவா தன் மனைவியை மிகவும் சந்தோஷமாக வாழ வைத்து பார்த்தான். இது அத்தனையும் கேள்விப்பட்ட கல்யாணி நல்ல வாழ்க்கையை இழந்துவிட்டோம் என்று அழுது புலம்பினாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.